அருமையானவர்களே, இந்த நாளிலும் அவனுடைய வார்த்தை நான் இடத்திலே கொண்டு வருகிறேன். சங்கீதம் 28:9 வசனம் சொல்கிறது, தேவரீர் உமது ஜனத்தை ரட்சித்து உமது சுதந்திரத்தை ஆசீர்வதியும், அவர்களை போஷித்து அவர்களை என்றென்றைக்கும் உயர்த்தி அருளும். அப்ப வசனத்துல ஆழமான சத்தியம் இருப்பார். என்னன்னா, ஆண்டவரே உம்முடைய ஜனங்களை ரட்சியும், அவர்களை ஆசீர்வதியும், அவர்களை போஷியும், அவர்களை உயர்த்தியருளும். 4 காரியம். அப்ப தேவன் ரட்சிக்கிறவராயிருக்கிறார், ஆசீர்வதிக்கிறவராயிருக்கிறார், போஷிக்கிறவராயிருக்கிறார், உயர்த்துகிறவராயிருக்கிறார். அப்ப ரட்சிக்கிறார்னு சொல்றப்ப நம்முடைய வாழ்க்கை எடுத்தாலே பாருங்களேன், ரட்சிப்புன்ற ஒரு பெரிய டேர்ம். நம்ம பாவத்திலிருந்து ரட்சிக்கிறார், அந்த இதுல நம்ம எடுப்போம் பாருங்களேன். பாவத்திலிருந்து ஒரு மனிதனை ரட்சித்து அவனை அந்த பாவத்தின் குழியிலிருந்து வெளியே கொண்டு வந்து அவனை ரட்சித்து அவனை ஆசீர்வதிக்கிறார். ஆசீர்வதித்து என்ன பண்றார்? அன்றாடம் அவனை என்ன செய்கிறார்? போஷித்து அற்புதங்களினால் அவனை வழி நடத்துகிறார். வழிநடத்தி என்ன பண்றாரு? அவனை உயர்த்தி வைக்கிறார். ஆமென். அப்ப ஒரு மனிதனுடைய வாழ்க்கையவே இந்த ஒரு வசனம் சொல்லும். இன்னைக்கு நான் சொல்றேன், கர்த்தர் ரட்சிக்கிறவராய் உங்கள் வாழ்க்கையில் வெளிப்படுவார். ஒருவேளை பிரதர் இந்த தவறுல ரொம்ப விழுந்துட்டே இருக்கிறேன், இந்த பாவத்துல விழுந்துட்டே இருக்கின்றீங்களா? நான் சொல்றேன், அவருடைய ரட்சிப்பின் கரம் என்று உங்களுக்கு நேராக நீட்டப்படுகிறது. பாவத்தின் குழியில் இருக்கிறீர்களா? ஆண்டவர் என்று உங்களை தூக்கி எடுக்கிறார். நீங்கள் அவருக்கு பரிசுத்த ஜனம். தேவன் உங்களுடைய அடையாளத்தை உங்களுக்கு தெரியப்படுத்தி உங்கள் வாழ்க்கையை மாற்றுவார். கர்த்தர் என்று ரட்சிக்கிறவராய் வெளிப்படுவார். ஒருவேளை கடன்ல இருக்கிறீங்களா? வியாதியில இருக்கிறீங்களா? கடனில் இருக்கிற உங்களை ரட்சிப்பார், கடன்களை அடைக்க வைப்பார். வியாதியில் இருக்கிற உங்களை ரட்சிப்பார், ஆரோக்கியமா இருப்பீர்கள். தேவன் என்று ரட்சிக்கிறவராய் வெளிப்படுவார். அவர் ரட்சிப்பதோடு நிறுத்தி விடாமல் அடுத்த லெவல் கொண்டு போறார். என்ன லெவல்? அவர் உங்களை ஆசீர்வதிக்கிறார். ஆமென். நீ ஆசீர்வாதம். ஒருபோதும் நீங்க குறைவில் இருப்பது அவருடைய விருப்பம் அல்ல. இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பது கர்த்தருக்கு பிரியம். அவரை தேடுகிறவர்களுக்கு ஒரு நன்மையும் குறைவுபடாது. கர்த்தரை தேடுகிறவர்களுக்கு, அவருக்கு பயந்தவர்களுக்கு குறைவில்லை என்று வசனம் சொல்கிறது. எனவே அடுத்த லெவல் என்ன பண்றாருன்னா ஆசீர்வதிக்கிறார். பொருளாதாரத்தில் ஆசீர்வதிக்கிறார். வாழ்க்கையில் எல்லா ரீதியிலும் என்ன செய்கிறார்? ஆசீர்வாதமா இருக்கும்படியாய் செய்கிறார். நீங்க நிறைய பேர்கிட்ட பணம் இருக்கு, நிம்மதி இல்லை, அது பிளஸ்ஸிங்கே இல்லை. ஆண்டவர் பார்த்தீங்கன்னா அவங்கள ஆசீர்வதிக்கும் பொழுது எல்லா தேவைகளையும் சந்திப்பார். அதே நேரத்துல உள்ளான சமாதானத்தை கொடுத்து சந்தோஷத்தினால் நிறைப்பார். அப்ப தேவன் நம்மளை ரட்சிக்கிறார். அடுத்த லெவலுக்கு கொண்டு போய் ஆசீர்வதிக்கிறார். அடுத்து என்ன போட்டிருக்கு? அவர்களை போஷித்து.
இது என்னன்னா daily leading, daily guidance, daily provision. அப்ப அவர் நம்மளை ஆசீர்வதிப்பதோடு அப்படியே விட்டுருல, நீ நல்லா இருப்பா அப்படின்னு விட்டுறல, நிறைய காசு கொடுத்துரு அப்படின்னு விட்டுறல. அவர் என்ன பண்ணாரு? ஒவ்வொரு நாளும் போஷிக்கிறார். ஒவ்வொரு நாளும் அந்த நாளுக்கு என்ன மன்னா தேவை, அந்த நாளுக்கு என்ன ஆவிக்குரிய போஷாக்கு தேவை, அந்த நாளுக்கு என்ன அற்புதம் நமக்கு தேவை. தேவன் பாருங்க ஒவ்வொரு நாளும் நம்மோடு கூட இருந்து வழி நடத்துகிறவராய் கூட இருக்கிறார், போஷிக்கிறவராய், பாதுகாக்கிறவராய், பராமரிக்கிறவராய் கூட இருக்கிறார். அப்ப அவரு ரட்சிப்பதோடு விட்டுல, நான் ரட்சித்தேன் போ நீ முன்னாள் அப்படிலாம் விட்டுல. அடுத்து என்ன செய்யறாரு? நாங்க உங்களை ஆசீர்வதிக்கிறார், நம்மளை ஆசீர்வதிக்கிறார். அடுத்து என்ன பண்றாரு? அதோட விட்டுல, நல்லா நீ ஆசீர்வாதமா இருப்பா நான் போறேன் அப்படின்லாம் இல்லை, கூடவே நான் இருக்கேன், ஒவ்வொரு நாளும் உன்னோட தேவையை சந்திக்கிறேன், ஒவ்வொரு நாளும் நான் உனக்கு தேவையான அற்புதத்தை செய்யறேன், ஒவ்வொரு நாளும் உனக்கு தேவையான மன்னாவை நான் தருகிறேன், நான் உன்னை கண்ணின் மணி போல பார்த்துக்கிறேன். ஆமென். அப்ப இந்த தேவன் ஒரு நாளும் நம்மை கைவிடவே மாட்டார். நிறைய நேரம் நம்ம யோசிக்கிறோம், ஆண்டவர் என்னை கைவிட்டாருன்னா அது ரொம்ப தப்புங்க. நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லைன்னு சொல்ல பிறகு எப்படி அவர் கைவிடுவார்? இல்ல. அப்ப அவர் ரட்சிக்கிறவராய் வெளிப்படுகிறார், ஆசீர்வதிக்கிறவராய் வெளிப்படுகிறார், போஷிக்கிறவராய் வெளிப்படுகிறார், உயர்த்துகிறவராய் வெளிப்படுகிறார். உயர்த்தி அழகு பார்க்கிற கர்த்தர் இவர். தேவன் உங்களை உயர்த்துவார். தாவீது பாருங்க, ஆடு மேய்த்துட்டு இருக்கான், அவனை அரியணையிலேயே கொண்டு போய் அரசனாய் அமர பண்ணினார். உங்களை உயர்த்துகிற தேவன் பாவத்தின் பிடியில சிக்கியிருந்த நம்மை ரட்சித்து உன்னதங்களிலே அவரோடு கூட உட்கார பண்ணின கர்த்தர் இவர். உங்களை உயர்த்துவார். இந்த தேவன் உங்களை மேன்மையான இடங்களிலே அமர பண்ணுவார். நீங்க நம்ப முடியாத உயர்வு உங்களுக்கு நேராய் வரும். தேவன் உங்களை உயர்த்துவார், தேவன் உங்களை ரட்சிப்பார், தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார், தேவன் உங்களுக்கு போஷிப்பார், தேவன் உங்களை உயர்த்துவார். கர்த்தர் யார் என்பதை நீங்கள் அறிந்து கொள்வீர்கள். கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள். அவர் மேல் நம்பிக்கையா இருக்கிற மனுஷன் பாக்கியவான். ஆமென். கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.